பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட பஞ்சத்தினாலும் வெள்ளையர் வஞ்சத்தினாலும் ஆங்கிலேயரின் குடியேற்ற நாடுகளில் தமிழர்கள் கரும்புத் தோட்டத் தொழிலாளர்களாகவும் தேயிலை தோட்ட கூலிகளாகவும் புலம்பெயர்ந்தனர். அவர்களின் துன்ப நிலையை பற்றி பாரதியாரும் பாடியுள்ளார். ஆதியில் நம் இந்திய தேசத்தில் பலவிதமான கைத்தொழில்கள் மிகச் சாதாரணமாகவே ஓங்கி சிறப்புடன் காணப்பட்டது. நாகரீகத்திலும் செல்வாக்கிலும் எல்லாவற்றிலும் நாடு செல்வச் செழிப்புடன் காணப்பட்டது. இத்தகைய செல்வச் செழிப்புடன் இருந்த நம் இந்திய தேசத்தில் அந்நியர்கள் வந்து குடியேறினர். நம் கைத்தொழில் அனைத்தையும் கைப்பற்றினர். இதனால் நம் நாட்டு மக்கள் நடுத்தெருவிற்கு கொண்டு வரப்பட்டனர். பிறந்த நம் நாட்டில் செல்வச் செழிப்புடன் வளர்ந்து வந்த நம் மக்கள் வேறு பலவிதமான வேலைகளை செய்து துன்பப்படலாயினர். நல்ல வேலை தருவதாக விருப்பமான வார்த்தைகளை சொல்லி கங்காணிகள் அழைத்து கொண்டு சென்றார்கள். அங்கு மக்களை சாகும் வரை கூலிகளாக்கி கொத்தடிமைகளாக்கி இலங்கை, அந்தமான் போன்ற தீவுகளில் இருந்த வெள்ளையர்களின் தேயிலை தோட்டத்தில் விட்டுவிட்டனர். உணவும் இடமும் பணமும் இல்லாமல் முதுகெலும்பற்ற மனிதர்களாய் அம்மக்கள் வாழ்ந்தனர். அதற்கு காரணமான இரக்கம் இல்லாத கங்காணிகள் கூறுவதை கேட்டு மயங்க வேண்டாம். தேயிலை தோட்டத்தில் இந்தியர் துன்பப்பட்டதற்கு அடிப்படை காரணம் கல்வியும் நாகரிகமும் இல்லாமையே ஆகும். எனவே இன்றைய குழந்தைகள் எல்லாம் கல்வி கற்று ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று முகமது ராவுத்தர் கூறுகிறார்.